அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இன்னைக்கு வந்து அக்கீக்கால வந்து கண்டினியூவான லெசன்ஸ், அதாவது நம்ம முன்னாடி பார்த்ததோட கண்டினியூவேஷனை இன்னைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸோ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூன்றாவது வகை, மூன்றாவது இதை பார்ப்போமா? சட்டம் இயற்றுதல் மற்றும் வழிபடுதலில் ஏற்படும் ஷிர்க். சட்டம் இயற்றுதல் அப்படின்னா என்ன? இப்போ நம்ம மார்க்க விஷயத்தில் வந்து எது ஹராம் எது ஹலால் அப்படின்னு நமக்கு என்ன பண்ணுறாங்க, சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கட்டளையின்படி தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வாழ்கிறோம். ஸோ அதை தான் என்ன சொல்கிறாங்க, சட்டம் இயற்றுதல் அப்படின்றது வந்து அது மீன் ஆகுது. அதாவது இதை வந்து செஞ்சோன்னா இதனால் நமக்கு என்னது நன்மை கிடைக்கும், இதை செஞ்சோன்னா இதனால் நமக்கு என்னது பாவம் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்வது. இதை வந்து அதிகாரம் வந்து யார்கிட்ட இருக்குது? அல்லாஹ் ஒருவன்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இதை வந்து அல்லாஹ்வை தவிர மற்ற யாருக்குமே என்னது பங்கு கொடுப்பதோ இல்லை வந்து அல்லாஹ்வுடைய சட்டங்களுக்கு நிகராக வந்து இந்த மனிதர்களுடைய சட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவதோ இல்லை மற்றவருக்கு வந்து கட்டுப்படுவதோ என்னது ஷிர்குல் அக்பர் ஆகும். அல்லாஹுடைய சட்டங்களை வந்து மற்றவங்களுடைய சட்டங்களை வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றதும் கூடாது, அதுவுமே ஷிர்கு தான். இன்னும் என்னது, மற்றவர்களுடைய சட்டங்கள் வந்து அல்லாஹுடைய சட்டங்களுக்கு நிகராக தான் இருக்கு, ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றது என்னது ஷிர்கு தான். அதோட எக்ஸாம்பிள் எப்படி சொல்றாங்கன்னா, இந்தியாவில் வந்து டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம் வந்து அல்லாஹுடைய திருக்குர்ஆனில் உடைய சட்டத்தை விட சிறந்தது அப்படி இல்லை, திருக்குர்ஆனுடைய சட்டம் போன்றே தான் என்னது இந்த சட்டமும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றது என்னது ஷிர்கு. எதையுமே என்ன பண்ணக்கூடாது, நம்ம அல்லாஹோட வந்து நிகராக வைக்கக்கூடாதுன்றதான் நம்ம முன்னாடி உள்ளதில் பார்த்தோம். ஸோ அல்லாஹ் வந்து அவனுடைய திருமறையில் என்ன சொல்றான்னா, அறியாமை காலத்தில் சட்டத்திட்டங்களுக்காக இவர்கள் விரும்புகிறார்களா? அதாவது அறியாம காலத்தில் இருக்கிற சட்டத்திட்டங்களை அவங்க வந்து விரும்புகிறாங்க. மெய்யாகவே உறுதி கொண்ட மக்களுக்கு அல்லாஹ்வுடைய அழகான தீர்ப்பளிப்பவன் யார்? எதுல சொல்றாங்க? 5வது அத்தியாயம் 50வது வசனத்துல வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இதை சொல்றான். ஸோ நம்ம வந்து அல்லாஹுடைய சட்டங்களை வந்து இந்த துனியாவுடைய சட்டங்களுக்கு நிகராக சொன்னோம்னா நம்ம என்னது அறியாமையாளர்களாயிரும். நவுது பில்லாஹி மின்ஹா. ஸோ அல்லாஹ் சிறந்தவன். நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம உடலுக்கோ இல்லை நம்ம மனதுக்கோ இல்லை நம்மளுக்கோ வந்து அது வந்து சரி இருக்காது, அது பண்ணால் அவங்களுடைய உடல்நிலை மோசமாகும். இப்போ வந்து மற்ற மதத்தவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, மற்ற ஊர்லலாம் வந்து மற்ற மற்ற இறைச்சிகள், நமக்கு ஹராமாக்கப்பட்ட இறைச்சிகள் சாப்பிட்றாங்க, பாம்பு கறி சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த பாம்பு அண்ட் வந்து போக் நாலு கால் பன்றியின் கறிகள்லாம் சாப்பிட்றாங்க. அதையே அல்லாஹ் நமக்கு தடை செஞ்சு வச்சிருக்கான்னா, இப்போ நம்ம அந்த கறிகள்லாம் எவ்வளோ, ஏன்னா அதெல்லாம் வந்து கிருமி சேத்துலையோ அந்த மாதிரி சகதியில் வந்து இருக்கின்ற உயிரினங்கள். ஸோ நம்ம எவ்வளோதான் அதை வந்து வேக வச்சாலுமே என்ன ஆகும், அதுக்குள்ளே உள்ள கிருமி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ஒரு 20% கிருமி வந்து மோஸ்ட்லி இருக்கும், மிச்ச கிருமி தான் என்ன ஆகும், அது அழியும். அந்த 20% கிருமியுமே என்னது நமக்கு ரொம்ப பெரிய பாதிப்பை தான் நம்ம உடலுக்கு தரும். ஸோ அதனால தான் அது என்ன ஹராமாக்கி வச்சுருக்கான் அல்லாஹ். அதே மாதிரி முதுகெலும்பு இல்லாத உயிரினங்களை சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம உடலுக்கு வந்து கெடுதி. ஸோ அதுதான் அல்லாஹுடைய தீர்ப்பு. எது நம்மளுடைய நலனுக்காக தான் அல்லாஹுடைய சட்டங்கள் இருக்குது. பட் அதையும் இதையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, எப்பயுமே கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. தீர்ப்பளிப்பவர்களில் எல்லாம் அல்லாஹ் மிக மேலானவன், நீதிபதியானவன். ஸோ தீர்ப்பளிப்பவங்க எல்லாத்தை விட என்னது அல்லாஹ் மிக மேலானவன், நீதிபதியானவன். ஸோ அது எதில் சொல்கிறாங்க? 95வது அத்தியாயம் 8வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே என்ன பண்ணுறான், அவனை பற்றி சொல்கிறான். அல்லாஹ் வந்து இறக்கி வைத்த அதாவது அல்லாஹுடைய குர்ஆனும் சரி ஹதீஸும் சரி, அது இல்லாமல் குர்ஆன்லேருந்தும் இல்லாமல் ஹதீஸில் இருந்தும் இல்லாமல் ஒரு சட்டத்தை வந்து ஒன்று வந்து நம்மளே வந்து உருவாக்க முடியும், இயற்ற முடியும் அப்படின்னு நம்புவது என்னது? ஷிர்க். ஸோ குர்ஆனில் உள்ளதும் ஹதீஸில் உள்ளது மட்டும்தான் என்னது உண்மையானது. அதை நம்மளாக வந்து இயற்றலாம், நம்மளாக ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணலாம், புதுசாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாலே அது ஷிர்க்கு தான். ஸோ அல்லாஹ் சொல்லாததை நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. நாளைக்கு அல்லாஹ் அதையுமே கேள்வி கணக்காக கேட்பான். இப்போ நம்ம தொழுவுறோம், ஓதுறோம், அதெல்லாம் வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கான் அப்படின்னு நமக்கு எப்படி அல்லாஹ் நமக்கிட்ட டேரெக்டாக சொன்னானா, இல்லை Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நம்மள்ட்ட டேரெக்டாக பேசுனாங்களா? நம்மளாம் என்ன பண்ணுறோம், நூல்கள்லையும் நம்மளுடைய ஆலிமார்கள்லையும் சொல்கிறதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், ஈமான் கொள்கிறோம். ஆனால் அது ஒரு வாட்டியாச்சும் அல்லாஹ் இதை நான் வந்து இந்த ஆலிம் எங்களுடைய ஆலிம்கள் கிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கிட்டு அதை நாங்கள் செய்கிறோம், இது நான் வந்து எந்த ஒரு இணை வைப்பும் இல்லாமல் ஷிர்க்கும் இல்லாமல் எங்களுடைய நன்மைகளை மட்டும் நீ அதிகரித்து கொடு. நம்ம எத்தனை பேர் நியத்து வச்சிருப்போம் சொல்லுங்கள். ஸோ எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நம்ம நன்மையை செஞ்சாலும் இதை நீ நன்மையாக எடுத்து இதை பாவத்தின் கணக்கில் எழுதிடாத நம்ம நியத்தை வந்து நம்ம வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து குர்ஆன் ஹதீஸில் இல்லாததை வந்து மனிதர்களுடைய சட்டங்கள் இப்போ குர்ஆனில் வந்து இல்லை, ஹதீஸ்லேயுமே அது இல்லை, பட் வந்து மக்கள் வந்து ரொம்ப கெட்டு போயிருக்காங்க. ஸோ மக்களை வந்து ஒருங்கு செய்யணும், சரி செய்யணும், அதுக்காக வந்து குர்ஆன்லேயும் ஹதீஸ்லேயும் இல்லாத ஒன்றை வந்து இருக்குது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், மக்களுக்கு வந்து சொல்கிறது. இல்லை குர்ஆனில் இல்லை, பட் வந்து இவங்க வந்து ரொம்ப கெட்டு போயிட்டு இருக்காங்க, நம்ம இவங்களுக்காக வந்து ஒரு சட்டத்தை உருவாக்கணும், குர்ஆனில் இல்லாத சட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறது யாருன்னா வந்து முர்த்ததா ஆகிவிடுவார். அப்படி சொல்கிறவங்க யார்? முர்த்ததாகவா ஆகி விடுவாங்க. அப்படி வந்து சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்கல்ல, இப்படி நம்புகிறோம், சொல்லலை, ஆனால் அவங்க நம்புகிறாங்க, அந்த இதெல்லாம் நம்புகிறாங்க, அவங்க தான் வந்து முஷ்ரிக் ஆவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் புரியும்னு நினைக்கிறேன். அடுத்த பாயிண்ட், அல்லாஹ் வந்து குர்ஆனுடைய சுன்னத்துகளில் வந்து வந்துள்ள சட்டங்களை வந்து முரணான சட்டங்களுமே இருக்குது. இது வந்து மோஸ்ட் ஆஃப் நம்ம ஊருன்னு மட்டும் கிடையாது, நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் சில இஸ்லாமிய நாடுகள்லையுமே என்னது இந்த நிலை வந்து இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னா வந்து பலதார மணம் தடை, குடும்ப கட்டுப்பாடு, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து மற்ற நாடுகள்லையும் சரி இஸ்லாமிய நாடுகள்லையும் சரி வந்துட்டு தான் இருக்குது. அடுத்து அல்லாஹுடைய ஷரியத், அல்லாஹ்வுடைய ஷரியத் இருக்குல்ல, அதற்கு மாற்றமாக வந்து ஒரு ஆட்சி வந்து மனம் திருப்தியுடன் வந்து நம்ம வந்து கட்டுப்படுவது. இப்போ நம்ம Islam த்தில் வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க, அதுக்கு மாற்றமாக வேற ஒரு இதில் வந்து சொல்கிறாங்கன்னா அதை நம்ம வந்து கட்டுப்படுவது. அல்லாஹ்வின் சட்டங்களை விட வந்து இந்த சட்டம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருவன் வந்து நினைத்தால் அது வந்து யார்? ஷிர்குல் அக்பர். இருக்குல்ல, அதற்கு மாற்றமாக வந்து ஒரு ஆட்சி வந்து மனம் திருப்தியுடன் வந்து நம்ம வந்து கட்டுப்படுவது. இப்போ நம்ம Islam த்தில் வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க, அதுக்கு மாற்றமாக வேற ஒரு இதில் வந்து சொல்கிறாங்கன்னா அதை நம்ம வந்து கட்டுப்படுவது. அல்லாஹ்வின் சட்டங்களை விட வந்து இந்த சட்டம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருவன் வந்து நினைத்தால் அது வந்து யார்? ஷிர்குல் அக்பர் ஆகும். அது என்னது? ஷிர்குல் அக்பர். நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணாங்க, கம்பல் பண்ணி நம்ம அதை பண்ணி தான் ஆகணும் நிர்பந்தித்தாங்கன்னா வந்து அதுக்கு வந்து எந்த ஒரு தவறுமே இல்லை. சப்போஸ் வந்து நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியல, அவங்க ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் செஞ்சு ஆகணும் அப்படின்னு நமக்கு ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னா அதில் என்ன, அது அந்த எந்த ஒரு தவறுமே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம தௌபா கேட்டாலுமே அல்லாஹ் வந்து அதுக்கு பாவ மன்னிப்பு கொடுத்துருவான். அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹுடைய சட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்துவது கூடாது அப்படின்னு வந்து சொல்வது. மனிதன் வந்து மனிதனுடைய சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்த வேணும். அல்லாஹுடைய சட்டங்கள்லாம் வேண்டாம், நீங்கள் மனிதர்கள் வந்து உருவாக்கின சட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்வார். எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, தூக்கு தண்டனை வந்து வைக்காதீங்க, தூக்கு தண்டனைலாம் கூடாது, விபச்சாரி மேலே வந்து கல் எறிய தண்டனை வந்து கூடாது, கொலை குற்றங்களை செய்கிறவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கக்கூடாது, பெண்கள் வந்து ஹிஜாப் அணிய தேவையில்லை, வட்டி இருந்தால் தான் என்னது ஒரு நாட்டோடைய பொருளாதாரம் வந்து முன்னேற்றம் வந்து அடையும் அப்படின்னு வந்து அல்லாஹுடைய சட்டங்களுக்கு எதிராக வந்து குரல் கொடுப்பது. ஸோ நம்ம இதிலலாம் என்னது தூக்கு தண்டனை இருக்குது, மரண தண்டனை என்னது இருக்குது. அதே மாதிரி விபச்சாரம் செஞ்சாங்கன்னா அவங்க மேலே என்னென்ன கல் எறியணும் அப்படின்னு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தண்டனையை வந்து நிறைவேற்றியிருப்பாங்க. ஸோ வந்து கொலை குற்றங்கள் செய்வதற்கும் அவங்க எல்லாருக்குமே தண்டனை இருக்குது, பெண்கள் ஹிஜாப் அணியணும் அப்படின்றதான் நம்ம மார்க்கம் வந்து சொல்கிறது. ஆனால் நம்ம மார்க்கத்திற்கு எதிராக இவங்க என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்களுடைய சட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு வந்து வலியுறுத்துறாங்க. ஸோ அதுதான் வந்து அதெல்லாம் என்னது ஷிர்குல் அக்பர் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ ஷிர்குல் அக்பர் ஒரு மனிதர் வந்து செய்து விட்டால், இப்போ ஷிர்குல் அக்பர்னா என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ அந்த விஷயத்தை நம்ம வந்து செஞ்சு விட்டால் அதற்குடைய விளைவுகள்லாம் என்னன்றதை பார்ப்போமா? ஸோ அவனது குடும்ப வாழ்க்கையை வந்து பிரிக்கப்பட வேண்டும். அவனுடைய குடும்ப வாழ்க்கை என்னது பிரிக்கப்பட வேண்டும். அவனுடைய அவன் வந்து மவுத்தானா அவனுடைய குளிப்பு வந்து குளிப்பாட்டக்கூடாது. அவனை யாருமே என்ன பண்ண குளிப்பாட்டக்கூடாது.
அப்புறம் வந்து அவனுக்கு வந்து ஜனாசா தொழுகை வந்து தொழுகை நடைபெறக்கூடாது. முஸ்லீம்கள் வந்து அவங்களுடைய மையவாடிகளில் வந்து அடக்கம், அதாவது கபர்ஸ்தான், நம்மளுடைய கபர்ஸ்தானில் அவனுடைய மையத்தை வந்து அடக்கம் செய்யக்கூடாது. அவர் வந்து அறுக்கிற வந்து ஏதாச்சும் பிராணி வந்து அவர் அறுத்தாலோ அதை நம்ம யாருமே என்ன Muslim கள் யாருமே என்ன பண்ண அந்த உணவை வந்து வாங்கி உண்ணக்கூடாது. அவன் செய்யக்கூடிய அனைத்து அமல்களுமே என்னது வீணாகிவிடும். அவன் நிரந்தர நரகவாசி, அவன் என்றென்றும் நரகத்தில் இருப்பான். அவுது பில்லாஹி மின்ஹா. நம் அனைவரும் அல்லாஹ் அதிலிருந்து பாதுகாப்பானாக. அல்லாஹ் இந்த பயங்கரமான ஷிர்கை விட்டும் நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக. தௌஹீதோடு வாழ்ந்து தௌஹீதோடு மரணிக்க செய்வானாக. சுவனத்தில் அவனுடைய திருமுகத்தை காணும் பாக்கியத்தையும் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் நல்லோர்களோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இப்போ வந்து தௌஹீதுல் உலூஹியாவில் வந்து ஏற்படக்கூடிய ஷிர்கு வந்து மூன்று வகைப்படும். எத்தனை ஷிர்க்குனா மூன்று வகை. முதல் வகை என்னன்னா உலூஹியத்தில் அல்லாஹுடைய வணக்கப்படும் தன்மையில் அல்லாஹுக்கு இணை அல்லது துணையாக இருப்பதாக நம்புவது. இப்போ உலூஹியால என்ன சொல்கிறாங்கன்னா அல்லாஹ் வந்து இணையாவோ துணையாவோ வந்து ஒருத்தரை வந்து வைக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் ஒன் அல் இபாதத் அல் மஹ்தா, அல்லாஹ் இபாதத்துக்காகவே குறிப்பிட்ட ஏதாவது ஒன்றை அல்லாஹ் அல்லாதவருக்கு செய்வது உலூஹியாவில் ஏற்படக்கூடிய ஷிர்காகும். அல்லாஹ் சொன்னதை நம்ம வந்து வேறு மாதிரி செய்கிறது, மற்றவர்களுக்காக செய்கிறது, மற்றவர்கள் சொல்கிறத ஒப்பிட்டு பண்ணுறோம்ல, அதுதான் இரண்டாவது வகை. எக்ஸாம்பிள், பிரார்த்தனை செய்வதன் மூலம் ஏற்படும் ஷிர்க், பயத்தில் ஏற்படக்கூடிய ஷிர்க், நேசம் வைப்பதில் ஏற்படக்கூடிய ஷிர்க், ஆதரவு வைப்பதில் ஏற்படக்கூடிய ஷிர்க், நேர்ச்சையில் ஏற்படக்கூடிய ஷிர்க்குன்றது இந்த மாதிரி வந்து மீன் பண்ணுறாங்க. மூன்றாவது வகை என்னன்னா வந்து சட்டம் இயற்றுதல் மற்றும் வழிபடுதலில் ஏற்படும் ஷிர்க். ஸோ இந்த மூணுமே நம்ம என்ன பார்த்தோம், இப்போ தான் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இதோட வந்து நம்மளுடைய லெசன் வந்து முடியுது. இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பாடம் 10 வந்து ஆரம்பிப்போம். ஸோ 9வது பாடம் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இன்ஷால்லா ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து வாட்ஸ்அப் சேனல் கொடுத்துருப்போம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் ஆகி நம்ம கிளாஸில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் ஆகி நீங்கள் என்ன வேணாலும் எங்கள்கிட்ட வந்து டேரெக்டாகவே நீங்கள் கேட்டுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. நம்மளுடைய கிளாஸஸ் வந்து நம்ம அகாடமியில் நிறையாவே எடுக்கிறோம். உங்களுக்கு என்ன கிளாஸ் வேணாலும் இன்ஷால்லா சேர்ந்துக்கலாம். நம்ம இல்மை கற்றுக்கிட்டு அதை பிறருக்கும் எத்தி வைப்போம். ஏன்னா வந்து அது ஒன்று மட்டும் தான் நம்மளுடைய மௌத்துக்கு அப்புறமும் நம்மளுடைய நன்மை கதவு வந்து மூடாமல் திறந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். ஸோ நம்ம மௌத்தான் போது என்ன ஆகுது, மௌத்தாக உடனே நமக்கு எல்லாமே நமக்கு மூடிடுவாங்க.
ஸோ அப்போ நம்ம நன்மை பிறருக்கு அந்த தீனை வந்து எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த நன்மை கதவு மட்டும்தான் அவங்க செய்ய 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 நம்ம மௌத்துக்கு அப்புறமா அந்த நன்மை வந்து நம்மக்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸோ நாங்கள் நாசிஹா கிளாஸ் எடுக்கிறோம், Thajweed கிளாஸ் எடுக்கிறோம், எல்லா கிளாஸுமே எடுக்கிறோம். ஸோ உங்களுக்கு என்ன கிளாஸ் வேணுமோ எங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து டிஎம் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.